நபியை பார்க்கணுங்கிற ஆர்வம் மதீனா நெருங்க நெருங்க அவங்களுக்கு ரொம்ப மேலோங்குது. ஊர் மதீனா பொதுவாக நம்ம சொர்க்கத்தோடு போய் சேர்ந்து விடும், அது அழிக்கப்படாது, சொர்க்கத்தோடு போய் சேர்ந்து விடும். அந்த இடத்துல தொழுகிறது சொர்க்கத்துல இருக்கிற மாதிரி. அதனால அந்த இடம் அல்லாஹ்வுடைய அந்த கட்டளை நாம மீறிட்டோம்னு ஒரு விதமான பயம் நடுக்க வந்துருச்சு. அதுக்கடுத்து எந்த அளவுக்கு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய கிருபையால மக்காவுடைய சிறப்புகளை குறித்தும் அதனுடைய கண்ணியங்களை குறித்தும் நாம பார்த்தோம். உம்ராவுடைய செயல்முறை விளக்கங்கள், அதை எப்படி செய்ய வேண்டும், அதனுடைய முறைகள் என்ன, தர்த்தீப் என்ன, ஃபர்து வாஜிப் சுன்னத் என்ன, எல்லா செய்திகளையும் அல்ஹம்துலில்லாஹ் பார்த்தோம். அதை அப்படியே உள்வாங்கி அமல் செய்யக்கூடிய நசீபை பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. அன்பானவர்களே, அடுத்து மக்காவுடைய அமல்களை முடிச்சுட்டு இப்ப நாம மதீனாவுக்கு போறோம். எங்க போறோம்? மதீனாவுக்கு போறோம். மக்காவில அமல் செய்யறதுக்காக நம்முடைய ஊர்ல இருந்து கிளம்புறோம். நாம என்ன சொல்லிக்கிட்டே போவோம்? எஹ்ராம் கட்டி நியத்து பண்ணிட்டு காபத்துல்லாவை பார்க்கிற வரையில நாம் என்ன சொல்லிக்கிட்டே இருப்போம்? தல்பியா சொல்லிக்கிட்டே இருப்போம். லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் நாம் சொல்லிக்கிட்டே இருப்போம் இன்ஷா அல்லாஹ். தேவையான பேச்சுக்களை மட்டும் நாம பேசிக்கணும், தேவையில்லாத பேச்சுக்களை நாம அறவே விட்டுறணும், சுத்தமா விட்டுறணும். அதிகமான முறையில தல்பியா நாம் சொல்லிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு ஹஜ்ரத் அவங்க சொன்னாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அதே மாதிரிதான் நாம் செய்ய போறோம் இன்ஷா அல்லாஹ். அதே மாதிரி எப்ப நாம மக்கால இருந்து மதீனாவுக்கு நாம கிளம்ப ஆரம்பிச்சிடுறோமோ அந்த பயணம் ஆரம்பிச்சதுல இருந்து நாம சலவாத்துகளை அதிகமா சொல்லிக்கிட்டே வரணும். என்ன செய்யணும்? சலவாத்துகளை அதிகமாக சொல்லிக்கிட்டே வரணும். எப்படி நம்ம மக்கால இருந்து மக்காவுக்கு போறப்ப தல்பியா சொல்லிக்கிட்டே இருக்கிறோமோ அது போல மதீனாவுக்கு போகும்போது நிறைய சலவாத்துகளை நாம் சொல்லிக்கிட்டே இருக்கணும். நம்முடைய பயணம் முழுவதும் வழி நடுக சலவாத்துகள் நிறைய இருக்கணும். அன்சலார் சொன்னாங்க, யார் என் மீது ஒரு தடவை செலவாத்து சொல்லுகிறார்களோ, யார் என் மீது ஒரு தடவை செலவாத்து சொல்லுகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் 10 அருள் புரிகிறான். எத்தனை? 10. சொல்லுவது ஒரு செலவாத், 10 ரஹ்மத்து கிடைக்கிறது. ரெண்டாவது சொன்னாங்க, அல்லாஹ் அவருடைய 10 பாவங்களை மன்னித்து விடுகிறான். அல்லாஹ் அவருடைய 10 பாவங்களை மன்னித்து விடுகிறார். மூன்றாவது, அல்லாஹ் அவருக்கு 10 அந்தஸ்தை உயர்த்துகிறான்.
சொல்லுவது என்னங்க? ஒரே ஒரு சலவாத், அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மது ஒரு சலவாத் ஓதுறோம், அல்லது ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்னு சொல்றோம். நபியின் மீது ஒரு சலவாத். ஆனா 10 அருள் கிடைக்கிறது, 10 பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, 10 அந்தஸ்துகள் உயர்த்தப்படுகிறது. 30 வகையான பிரயோஜனங்கள் ஒரு சலவாத்தின் மூலமாக கிடைக்கிறது. ஒரு தடவை சொன்னான். அப்ப கிட்டத்தட்ட ஒரு 6 மணி நேரம் அல்லது 8 மணி நேரம் மக்கால இருந்து மதீனாவுக்கு நாம பயணம் செஞ்சு போவோம். இடையில சில இடங்கள்லாம் இருக்கும், அதை காட்டுவாங்க இன்ஷா அல்லாஹ். அப்ப இந்த பயண நேரங்கள் நம்ம தேவையில்லாத வீண் பேச்சுகளை கழிச்சிடக்கூடாது. தேவையில்லாத வீண் பேச்சுகள்ல கழிச்சிடக்கூடாது. செலவாத்துகளை அதிகமாக நாம சொல்லிக்கிட்டே இருக்கணும். தேவையான பேச்சு பேசிக்கலாம், அதிகமான நேரம் செலவாத்து சொல்லணும். கேலி பேசுறது, சிரிக்கிறது, இதெல்லாம் நாம என்ன செஞ்சுக்கணும்? அறவே தவிர்த்துக்கணும். அப்ப செலவாத்து சொல்லிக்கிட்டே போகணும். அந்த செலவாத்தை கடைசியில கொண்டு போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தர்பாருக்கு முன்னாடி நம்ம அவங்களுக்கு முன்னாடி சலாம் சொல்லும் போது நாம் ஓதி அத்தனை செலவாத்துகளையும் நாம் அவங்களுக்காக நேரடியாக எத்தி வச்சிடணும். அது அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு பெரும் பாக்கியம். இங்க இருந்து நாம எத்தனையோ தடவை செலவாத்து சொல்லுவோம், அல்லாஹ் சரியாலா செய்தனா எவ்வளவோ சொல்லலாம், அல்லாஹ் அதுக்கு நன்மைகளை கொடுக்கலாம், அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆனா நேரில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்பாக நின்று செலவாத்து சொல்லி அந்த அத்தனை செலவாத்துகளையும் நாம அவங்கள்ட்ட ஒப்படைக்கும் போது அது எவ்வளவு பெரிய பாக்கியம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் இறந்ததற்கு பிறகு யார் என்னை சந்திக்க வருவாரோ, என்னை ஜியாரத் செய்ய வருவாரோ, அவர் நான் உயிரோடு இருக்கும் போது என்னை பார்த்தவரை போன்றவராவார் என்று சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உயிரோடு இருக்கும் போது பார்த்தா எப்படியோ அது போலத்தான் அவர்கள் இறந்ததற்கு பிறகும் நாம் பார்ப்பது, அவர்களை சந்திப்பது, ஜியாரத் செய்வது, சலாம் சொல்லுவது, சலவாத்து சொல்லுவது. அப்ப நேரடியாக பார்த்து நாம் அவ்வளவு சலவாத்துகளை எத்தி வைக்கணும்னு சொன்னா நம்ம அந்த அளவுக்கு நிறைய ஓதி இருக்கணும். சலவாத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல நிறைய நாம ஓதி இருக்கணும். அப்ப அந்த பயணத்துல போகும்போது அந்த ஒழுங்குமுறையோடு இருக்கணும். அல்லாஹ் நாடுனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லிக் கொண்டே போகக்கூடிய அந்த பாக்கியத்துல நபிய கனவுல பார்க்கக்கூடிய பாக்கியத்தை கூட அல்லாஹ் நமக்கு கொடுக்கிறான். நபிய கனவில் பார்க்கக்கூடிய பாக்கியத்தை கூட அல்லாஹ் கொடுக்கிறான். அவங்க அந்த பெரும் நசீபை அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானா. அப்படி ஒருத்தர் பயணம் செஞ்சுட்டு போகும்போது அவங்களை அறியாமலே தூங்கிட்டாங்க. செலவாத்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, உங்களை அறியாமலே தூங்கிட்டாங்க. அந்த கனவுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கனவுல வந்தாங்க. அது யாரும் இல்லை, ஹஜரத் அவங்க தான்.
மாஷா அல்லாஹ், ஒரு பெரும் பாக்கியத்தை கொடுத்தான். சொன்னாங்க, அதற்கு செலவு சொல்லிக்கிட்டே இருந்தேன். முதல் முதல்ல போகும்போது என்னதான் இருந்தாலும் முதல் முதல்ல போகும்போது ஒரு ஈர்ப்பு, ஒரு ஆசை, ஒரு ஏக்கம் இருக்கும் இல்லையா? அப்ப அந்த ஏக்கத்துல மக்காவுடைய அமல்களை முடிச்சுட்டு மதீனாவுக்கு போகும்போது நபியுடைய அந்த புனிதமான பூமிக்கு போறோமே, ஒளிமயமான அந்த பூமிக்கு போறோமே, நபியை சந்திக்க போறோமே அப்படிங்கிற அந்த ஆர்வத்துல அவங்க செலவா சொல்லிக்கிட்டே போனாங்க. அவங்கள அறியாமலே தூக்கம் வந்துச்சு. தூக்கத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை கனவுல பார்த்திருக்கிறாங்க. இதுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, நபியுடைய விஷயத்துல எந்த பொய்யும் வராது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, யார் என்னை கனவில் பார்க்கிறாரோ அவர் என்னைத்தான் பார்த்தார், அவர் என்னைத்தான் பார்த்தார். நபியை பார்த்த மாதிரி கனவுல இருந்துச்சே அப்படின்னா அதுல மாற்றம் கிடையாது. என்னுடைய உருவத்தில் ஷைத்தானோ வேற யாருமோ கெட்ட கனவாகவோ என் விஷயத்தை நீங்கள் பார்க்க முடியாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அப்ப என்னை பற்றி நீங்கள் கனவில் வருவதாக நீங்கள் உணர்ந்தால் நீங்கள் என்னைத்தான் பார்த்திருக்கிறீர்கள். இது நபியுடைய வார்த்தை. அவரவர்களுடைய சிந்தனைக்கு தோதுவாக, அவர்களுடைய எண்ணத்துக்கு தோதுவாக அல்லாஹ் அவங்களுடைய காட்சியை காட்டுவான். ஆனா நபியதான் நம்முடைய உணர்வு சொல்லுது அப்படின்னா அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். அதுல யாருமே பொய் சொல்ல முடியாது. ஷைத்தானினுடைய விஷயத்தில் அவன் நுழைய மாட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அப்ப அந்த பாக்கியத்தை அல்லாஹ் வாய்ப்பு இருந்தால் நமக்கு நசீபாக்கி தந்தருள்வானா. அந்த அளவுக்கு நாம நபியின் மீது ஈர்ப்போடு, ஏதோ பேருக்கு இல்லாம, ஒரு பொதுபோக்குத்தனமா சொல்லாம, ஒரு ஈர்ப்போடு அந்த செலவாத்து சொல்லக்கூடிய சூழ்நிலைகளை நாம உருவாக்கி கொள்ளணும். மக்காவுக்கு போய் சேர்ற போகக்கூடிய வழியில பத்ர் போர்க்களத்தை பார்த்து இன்ஷா அல்லாஹ் அதுக்கடுத்து நீங்க மதீனாவுக்கு போவீங்க. போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சலாம் சொல்லுகிற வரையிலும் இந்த செலவாத்து உங்களுடைய வாயில இருக்கும். இன்ஷா அல்லாஹ் இருக்கலாமா? செலவாத்து நிறைய சொல்லுங்க. செலவாத்து சொல்லுவது பெரும் பாக்கியம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல்லாஹ் சொல்றா, அல்லாஹ்வும் மலக்குகளும் நபியின் மீது செலவாத் சொல்லுகிறார்கள். ஈமான் கொண்டவர்களே நீங்களும் அந்த நபியின் மீது செலவாத் சொல்லுங்கள் அப்படிங்கிறான். அப்ப அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரு செய்யக்கூடிய ஒரு அமல், மலக்குமார்கள் செய்யக்கூடிய ஒரு அமல், அல்லாஹ் ஏவக்கூடிய ஒரு அமல், நீங்களும் செலவாத்து சொல்லுங்கள் அப்படின்னு அல்லாஹ் ஏவுறான். அப்ப அந்த செலவாத்தை நாம அதிகமாக நாம் சொல்லிக்கிட்டே வரணும். திரும்ப மதீனாவுக்கு போறோம். மதீனாவுல ரெண்டு விஷயங்கள் ரொம்ப முக்கியமானது. ரெண்டு விஷயங்கள் ரொம்ப முக்கியமானது. ஒண்ணு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தர்பாருக்கு முன்னால் நின்று சலாம் சொல்லுவது. இரண்டாவது, ரவுலால தொழுவது. பச்சை கம்பளை விரிச்சிருக்கோம், அதுல தொழுவது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இது சொர்க்கத்தினுடைய ஒரு பகுதி என்று சொன்னார்கள். இது இந்த ரெண்டும் ரொம்ப முக்கியமானது. மீதி எல்லா நேரமும் அவங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு நேரமும் நம்ம ஒவ்வொரு வக்து தொழுகையும் எங்க போயிரும், நாம எங்க போயிடணும்? மதீனா மஸ்ஜிதுல் மஸ்ஜித் நபவியில போய் நாம தொழுவணும், பள்ளிவாசல்ல போய் தொழுவணும். அங்க தொழுதாதான் ஆயிரக்கணக்கான நன்மைகள் அல்லது 50,000 நன்மைகள் நமக்கு கிடைக்கிறது. சரியா? அதனால மஸ்ஜித் நபவிக்கு போயிடணும். சோம்பல் பார்க்க கூடாது. கால் வலி இருக்கும், சிரமங்கள் இருக்கும், பல தேவைகள் நிறைய பேருக்கு. மதீனாவுக்கு போன மக்கால இருந்து கிளம்பும் போது நியத்து எப்படி இருக்கும்? இந்த 3 நாள் தான் 4 நாள் தான் இருக்குது, அவங்க பேரிச்சம்பழம் அதை வாங்கணும், அந்த மக்கன்னா வாங்கணும், இந்த முறுக்கா வாங்கணும், இந்த ஷால் வாங்கணும், அவங்க அதை கேட்டு விட்டாங்க இதை வாங்கணும். மதீனாவை நம்ம மக்கள் எப்படி ஆக்கி வச்சிருக்கிறாங்க? பர்ச்சேஸ் பூமி ஆக்கி வச்சிருக்கிறாங்க. மதீனாவுக்கு போனாலே என்ன வாங்கணும்? தேவையானதெல்லாம் வாங்கணும், பர்ச்சேஸ் பூமி ஆக்கி வச்சுட்டாங்க. இதனால தொழுகை நேரங்கள்ல பாத்தீங்கன்னா நிறைய பேர் கடைவீதிகளை பார்க்க முடியுது. மற்ற நாட்டு மக்கள், நம்ம நாட்டு மக்கள், தமிழ் மக்கள் நிறைய பேர் தொழுகை நேரத்தில் கடைவீதியில இருக்கிறாங்க, பஜார் மார்க்கெட்டுக்கு போயிடுறாங்க. அங்க போய் அவங்களோட நோக்கமெல்லாம் இன்னும் 2 நாள் தான் இருக்குது, இன்னும் 1 நாள் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அதை வாங்குறதுலயே கவனம் போயிருது. தயவு செய்து அந்த பர்ச்சேஸ்ங்கிற அந்த எண்ணத்தை அறவே விட்டுருங்க. ஒரு நேரம் இருந்துச்சு, அங்க கிடைக்காத பொருள் இங்க கிடைக்காத பொருள் அங்க கிடைச்சிச்சு, மக்கள் வாங்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அப்படி இல்லை. அஜர்தான் பேசும்போது கூட சொன்னாங்க, இன்னைக்கு எல்லாமே இங்க கிடைக்குது. இன்னைக்கு எல்லாமே நம்ம பக்கத்து தெரு, பக்கத்து ஒரு பக்கத்து பசாருக்கு போயிட்டா எல்லாமே கிடைச்சிடும். சாதாரண மளிகை கடையில கூட வெளிநாட்டுல கிடைக்கிற பொருள் கிடைக்குது இங்க. அவ்வளவுதான் நம்ம ஊர் மாறிடுச்சா இல்லையா? அதனால தயவு செய்து பொருளை வாங்கணும், பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் இருந்தா தயவு செய்து அல்லாஹ்வுக்காக அறவே விட்டுருங்க. இன்னமல் அமாலும் பின்னியாத், ஒவ்வொரு அமலும் அந்த செய்யக்கூடியவர்களுடைய எண்ணத்தை பொறுத்து தான் அமைகிறது. இங்க இருந்து இவ்வளவு தூரம் பணம் காசு செலவு பண்ணி புனிதமான அந்த பூமிக்கு போய் அமல் செய்யணும்னு ஆசை இருக்கணுமா, அல்லது பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரணும்னு ஆசை இருக்கணுமா? அமல் செய்யணும்னு ஆசைப்பட்டு நாம போனா அந்த அமல்களை பூர்த்தியாக்கி தருவான். பர்ச்சேஸ் செய்யணும்னு ஆசை இல்லை நாம போனா அந்த பர்ச்சேஸ் தான் அந்த பூர்த்தியாக்கி தருவான். வாங்கிட்டு வந்து கொடுத்துடலாம், 4 பேருக்கு மகிழ்ச்சியா தூக்கி இருந்தாங்க, உங்களுக்கு அதை வாங்கிட்டு வந்து இதை வாங்கிட்டு வந்து கொடுத்துடலாம். ஆனா நம்ம போன நோக்கம் நிறைவேறுமா, அமல்கள் கிடைக்குமா, நன்மை கிடைக்குமான்னு எனக்கு செய்யாது, கிடைக்காது. அதனால மதினாவை தயவு செய்து பர்ச்சேஸ் பூமியாக ஆக்கிறாதீங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா இடங்களிலும் அவர்களுடைய புனிதமான காலடி பட்ட இடங்கள் அது. நிறைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய இடங்களில் எழுந்திருக்கிறார்கள், புழங்கி இருக்கிறார்கள், நடந்திருக்கிறார்கள். நிறைய இடங்கள் திருக்குர்ஆனுடைய வசனங்கள் இறங்கிய இடம். இஸ்லாத்தினுடைய ஒவ்வொரு அடையாளங்களையும் சுமந்திருக்கக்கூடிய பூமி மதீனா. இஸ்லாத்தினுடைய ஒவ்வொரு அடையாளங்களையும் சுமந்திருக்கக்கூடிய பூமி மதீனா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பூமிக்கு நிறைய கண்ணியம் இருக்கிறது. நீங்க மக்காலையும் சூழ்நிலைகளை பார்ப்பீங்க.
மதீனால போன பிறகு மதீனால சூழ்நிலைகளை பார்த்தீங்க அப்படி நேரு மாற்றமா இருக்கும். அக்காவை பார்த்தா எப்ப பார்த்தாலும் கஜ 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 கஜன்னு இருக்கும். கூட்டம், லட்சக்கணக்கான மக்கள் இருப்பாங்க. மதீனாலே அதே மாதிரிதான் லட்சக்கணக்கான மக்கள் இருப்பாங்க. ஆனா நீங்க ஒரு அமைதியை பார்க்கலாம். ஒரு அமைதியான பூமியை பார்க்கணும்னா நீங்க மதீனால பார்க்கலாம். இவ்வளவு மக்கள் இருப்பாங்க. இதே மாதிரி கூட்டம் தானே ஹரம்ல அங்க மக்கால இருந்தாங்க. ஆனா இந்த அமைதி அங்க இல்லையே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஏன்னா அந்த பூமியை அல்லாஹ் அப்படி கண்ணியப்படுத்தி வச்சிருக்கிறான். ஏன் அல்லாஹ் கண்ணியப்படுத்தி வச்சிருக்கிறான்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடக்கமாக இருக்கக்கூடிய பூமி. குர்ஆன்ல வருது, யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தர்ஃபஉ அஸ்வாதகும் ஃபௌக சௌத்தின் நபி. ஈமான் கொண்டவர்களே, உங்களுடைய சப்தத்தை நபியுடைய சப்தத்தை விடவும் அதிகமாக உயர்த்தி விடாதீர்கள் அப்படின்னு வருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பூமியில் அடக்கமாக இருக்கிறார்கள் என்பதால் ரொம்ப சத்தம் போட்டு பேசுறது கூட நீங்க அங்க பார்க்க முடியாது. அங்க போய் நீங்க நின்று அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலல்லாஹ் அப்படின்னு சத்தம் போட்டு கூட சொல்ல வர மாட்டாங்க. போலீஸ் வந்துடுவாங்க. நான் போய் நின்று சலாம் சொல்லிட்டு இருந்தோம், போலீஸ் வந்தாங்க, பொறுமையா சொல்லு, ஒண்ணுமே சொல்லல, சத்தம் போடல. மக்களை பாத்தீங்கன்னா எல்லாம் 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 அங்கிட்டு இங்கிட்டு இங்கிட்டு திரும்ப இங்கிட்டு போங்க அங்கிட்டு போங்கட்டு அலகழிக்க விட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனா மதீனால நீங்க அப்படி மாதிரியான காட்சிகளை பார்க்கவே முடியாது. அப்படி சொல்றதா இருந்தா ரொம்ப பக்குவமா சொல்லுவாங்க, தன்மையா சொல்லுவாங்க, வேகப்பட்டு பேச மாட்டாங்க. ஏன் வேகப்பட்டு பேசினா சப்தம் அதிகமாகும், சப்தம் அதிகமாகனா இந்த குர்ஆனுடைய வசனத்துல மீறின குற்றம் வந்துடும். அந்த மக்கள் அதுல ரொம்ப கவனமா இருக்கிறாங்க. அதனால போலீஸ் வரும், ரொம்ப பொறுமையா சொல்லுங்க, அமைதியா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருவாங்க. வேற எதுவும் நம்மளை எந்த டிஸ்டர்பும் பண்ண மாட்டாங்க. ரொம்ப அமைதியான பூமி மதீனா. அதனால ரொம்ப கவனமா இருக்கணும். தர்பம் அஸ்வாத்தக்கும் ஃப்ளோகோ சவுத்தி நபி, சப்தத்தை உயர்த்தாதீர்கள்னு சொல்லி அல்லாஹ் இறக்கி இருக்கிறான். இந்த வசனம் இறங்கிய போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் வாழ்ந்த உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா ரொம்ப பயந்து போயிட்டாங்க. ஏன்னா ரொம்ப வீரமான ஆளு, அவங்க பேசினாலே குரல் கண்ணீர்ன்னு இருக்கும், பேசினாலே ரொம்ப குரல் கண்ணீர்ன்னு இருக்கும். நபியுடைய சப்தத்தை விட நாம் இவ்வளவு சப்தம் அதிகமா இத்தனை நாள பேசிட்டோமே, பாவம் செஞ்சிட்டோமோ, அல்லாஹ்வுடைய அந்த கட்டளை நாம மீறிட்டோமோன்னு ஒரு விதமான பயம் நடுக்க வந்துருச்சு. அதுக்கடுத்து எந்த அளவுக்கு அவங்க சப்தத்தை குறைச்சிட்டாங்கன்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து ஏதாவது பேச வந்தா நபி ஒண்ணுக்கு ரெண்டு தடவை கேட்பாங்க, உமரே என்ன சொன்னீங்க, திரும்ப சொல்லுங்க, புரியல அப்படின்னு. அந்த அளவுக்கு சப்தம் குறைஞ்சிரும். மௌத்து வரையிலும் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அப்படித்தான் இருந்தார். அப்ப குர்ஆனுடைய வார்த்தைக்கு அந்த வசனத்திற்கு அப்பொழுது கட்டுப்பட்டார்கள் சஹாபா பெருமக்கள். இன்னொரு சஹாபி மஸ்ஜித் நபவிக்கே வரல. இன்னொரு சஹாபி அவங்க பேசினாலே ரொம்ப சில பேருக்கு பார்த்தா குரல் கண்ணீரன் இருக்கும், யதார்த்தமா தான் பேசுவோம். ஆனா குரல் இங்க இருந்து பார்த்தா அவ்வளவு தூரத்துக்கு கேட்கும். யதார்த்தமான குரல் அது, யாரையும் சத்தம் போட்டு பேசணுன்ற நோக்கம் அவங்களுக்கு இருக்காது. ஆனா குரலுடைய அமைப்பு அப்படி அமைஞ்சிடும் அவங்களுக்கு. அது மாதிரி ஒரு சஹாபி மஸ்ஜித் நபவிக்கே வரல. நான் பாக்குறேன், என்ன இந்த சஹாபி பார்க்கவே முடியலையே, போய் கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லி சஹாபாக்களோட கூட்டிட்டு வந்து ஏங்க வர்றதுன்னு கேட்டா, அவங்க இந்த காரணத்தை சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் நான் உங்கள்கிட்ட பேசினா எப்படியும் சத்தமா தான் பேசுவேன், அது என்னுடைய பேச்சுடைய இயல்பு. நான் வந்து அவங்கள்ட்ட ஏதாவது கேள்வி கேட்கிற மாதிரி வரும், சந்தேகம் கேட்கிற மாதிரி வரும். அப்போ உங்களுடைய சப்தத்தை விடவும் என் சப்தம் அதிகமாயிருச்சுன்னா நான் அல்லாஹ்வுடைய வசனத்தை மீறின குற்றம் எனக்கு வந்துடும், என் சப்தத்தை உயர்த்தாதீங்கன்னு சொல்லிட்டானே அல்லாஹ், நான் அந்த பாவத்தை சம்பாதிக்க விரும்பல, அதனாலதான் நான் மஸ்ஜித் நபவிக்கு வராம வீட்டிலே இருந்துகிட்டேன்னு சொல்லி அந்த சஹாபி சொன்னாங்க. அதெல்லாம் ஒன்றும் பரவாயில்ல, வாங்க, உங்களுடைய இயற்கை அதை என்ன செய்யறது, நீங்க வாங்க சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி ஆறுதல் சொல்லி கூப்பிட்டு அழைக்கிற அளவுக்கு அந்த சஹாபாக்களை ஒதுங்கி போனாங்க. அந்த அளவுக்கு அந்த வார்த்தைக்கு கட்டுப்பட்டாங்க. எதுக்கு நான் சொல்றேன்னா, அது மாதிரி கட்டுப்பாடு நமக்கு அங்க இருக்கணும். அந்த மாதிரி சஹாபாக்கள் எப்படி அந்த வார்த்தைக்கு கட்டுப்பட்டாங்களோ அது மாதிரி கட்டுப்பாடு அங்க இருக்கணும். அதனால மதீனால ரொம்ப அமைதியா இருக்கணும், கவனமாக இருக்கணும். ஐந்து நேர தொழுகையில மஸ்ஜிதுல நபவியில போய் தொழுகிறதுக்கு முயற்சி செய்யணும். அடுத்து அங்கு இருக்கும் காலம் எல்லாம் அமல்களுக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுங்க, பர்ச்சேஸுக்கு என்ன செஞ்சிடாதீங்க, முக்கியத்துவம் கொடுத்துடாதீங்க. தேவையான பொருட்கள் ஆசை போற வழியில வர வழியில ரெண்டு பொருள் வாங்கணும்னு தோணுதா வாங்கிக்கலாம், அது தப்பு இல்லை. ஆனால் நோக்கம் அதுவாக பேரப்படாது. என்ன செஞ்சிடக்கூடாது, நோக்கம் அதுவாக பேரப்படாது. அதில் கவனமா இருக்கும். சரி, நபிசல்லாஹு அவர்களை பார்த்து சலாம் சொல்வதற்காக உங்களுக்கு குறிப்பிட்ட நேரம் ஒன்று ஒதுக்கப்படும். அப்ப நீங்க என்ன செய்யணும், அதற்காக வேண்டி ஒரு புது ட்ரெஸ் ஒன்று எடுத்து வச்சு, அல்லது இருக்கக்கூடிய ட்ரெஸ்லயே ஒன்று நல்ல ட்ரெஸ்ஸா, புது ட்ரெஸ்ஸுங்கிறது இல்லை, வாய்ப்பு இருந்தா எடுத்துக்கோங்க, இல்லை அல்லது இருக்கக்கூடிய ட்ரெஸ்லயும் ஒரு நல்ல ட்ரெஸ்ஸா பார்த்து எடுத்துக்கணும். பெண்கள் சில பேர் பார்த்தா அவங்க வந்து பச்சை கலர் புடவை தான் கட்டணும்னு சொல்லி ஒவ்வொருத்தரையும் அது ஒரு இதா வரும். அப்படிலாம் கிடையவே கிடையாது. பச்சை கலர் புடவை கட்டணும், இருக்கக்கூடிய ஆடைகள்ல ஒரு சிறந்த ஒரு ஆடை. அல்லது உங்களுக்கு வசதி வாய்ப்பு இருக்குது, ஒரு புது ட்ரெஸ் ஒன்று எடுத்து வச்சுக்கிறேன், தப்பு கிடையாது, தாராளமா எடுத்து வச்சு. எதுக்கு சொல்ல வரேன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்ப்பதற்காக ஒரு கூட்டம் ஒன்று வருகிறது. சில பேர் வராங்க, நபியை பார்க்கணுங்கிற ஆர்வம் மதீனா நெருங்க நெருங்க அவங்களுக்கு ரொம்ப மேலோங்குது. ஊர் மதீனா பொதுவா நம்ம பிடித்தமான ஊருக்கு போனா அந்த ஊர் நெருங்க நெருங்க ஒரு இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சி வரும், வெளி வரும் பாத்தீங்க இல்லையா, அது மாதிரி ஒரு மகிழ்ச்சி வருது. மதீனாவுடைய எல்லை பகுதியில நெருங்கிட்டாங்க, தூரத்துல மஸ்ஜித் நபவி தெரியுது, கட்டடங்கள்லாம் வீடுகள்லாம் தெரியுது. அதை பார்த்துட்டு ஒட்டகத்தை வேகமா ஓட்டிட்டு வராங்க. ஊருக்கு நோக்கிட்ட நபியை பார்க்க போறோங்கிற சந்தோஷத்துல மஸ்ஜித் நபவிக்கு வந்து ஒட்டகத்தை கட்டியும் போட்டும் போட முடியும் ஓரமா விட்டுட்டு வேகமா பள்ளிவாசலுக்குள்ள ஓடி போயிட்டாங்க. அது ஒரே ஒரு மனிதர் மட்டும் ரொம்ப அமைதியா, ரொம்ப அமைதியா, நிதானமா, ரொம்ப நிதானமா இறங்குனாங்க. ஒட்டகத்துல இருந்து ஒரு ஓரமா கட்ட வேண்டிய இடத்துல கட்டி போட்டாங்க. அதற்கு தேவையான சில தீவனங்களை கொடுத்தாங்க. நேரா குளிக்கக்கூடிய இடத்துக்கு போனாங்க. நேரா குளிக்கக்கூடிய இடத்துக்கு போனாங்க. முழுமையாக தன்னை பரிசுத்தமாக குளித்து சுத்தமடைந்து விட்டார். அதற்கு பிறகு இருக்கக்கூடிய ஆடையிலே ஒரு நல்ல ட்ரெஸ்ஸை எடுத்தபடி போட்டு நறுமணம் பூசி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்ப்பதற்காக மஸ்ஜித் நபவிக்கு சென்று அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலுல்லாஹ் அப்படின்னு அந்த சபையில நின்று சலாம் சொல்லி நிற்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ள வரவேற்று கூப்பிட்டு உட்கார வச்சு சொல்றாங்க, இந்த மனிதர் தான் என்னை பார்க்க வேண்டிய முறையில் பார்த்திருக்கிறார் என்று சொன்னார்.
இந்த மனிதர் தான் என்னை பார்க்க வேண்டிய முறையில் பார்த்திருக்கிறார். மஸ்ஜித் நபிக்கு வந்தாச்சு, என்ன அவசரம் வேண்டி இருக்குது? அவர் நிதானத்தை கடைபிடித்ததால் அந்த குணம் நபி அவர்களுக்கு பிடித்து போய்விட்டது. நல்ல ட்ரெஸ் போட்டு நறுமணங்கிறது நபிக்கு இயற்கையாகவே ரொம்ப பிடிக்கும். அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யாரும் உங்களுக்கு நறுமணம் கொடுத்தா அத்தர் கொடுத்தா நீங்க என்ன செஞ்ச மறுக்காதீங்கன்னு சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப நபியோட ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம் நறுமணம். அந்த நறுமணம் பூசிக்கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்க வந்தது நபி அவர்களுக்கு பிடித்து போனது. இந்த மனிதர் என்னை சந்திக்க வேண்டிய முறையில் சந்தித்தார் என்று அந்த குணத்தை பாராட்டினார். அது மாதிரிதான். அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே, நான் இறந்ததற்கு பிறகும் என்னை பார்ப்பவர் நான் உயிரோடு இருக்கும்போது என்னை பார்த்தவரை போன்றவராவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க இல்லையா? அப்ப நாம அது மாதிரி நபியை பார்க்க போறோம் அப்படிங்கிற உணர்வுல குளித்து சுத்தமடைந்து இருக்கக்கூடிய ஆடைகளை நல்ல ஆடையோ அல்லது ஒரு புதிய ட்ரெஸ்ஸோ எடுத்து போட்டுக்கிட்டு நறுமணம் பூசிக்கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சலாம் சொல்லுவதற்காக சொல்லுவாங்க. அது எந்த நேரம்னு சொல்லுவாங்க. அதுல கூட ஹாஜி சில சிக்கல் இருக்குதுல்ல விரும்ப
இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ், இந்தோனேஷியாவுக்கு ரவுதா கிடையாது. இந்த மாசம்.
இந்த மாசத்துல இருந்து. அதாவது நான் சொன்ன சொர்க்கத்தின் ஒரு பகுதி இருக்குதுன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். என்னுடைய மெம்பருக்கும் என்னுடைய வீட்டுக்கும் இடைப்பட்ட பகுதி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தினந்தோறும் நடந்து போன பகுதி அது. வீட்டுக்கு நடந்து பள்ளியாசலுக்கு வருவாங்க, பள்ளியாசல் வந்து வீட்டுக்கு போவாங்க. இப்படியே போய் அந்த நபியோட பாதம் பட்ட அந்த இடத்தை எல்லாம் அந்த சொர்க்கம் மாதிரி ஆக்கிட்டான். ரவுதுக்கும் என்ற யாரில் ஜன்னா, சொர்க்கத்தினுடைய ஒரு பகுதி என்று சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாளைக்கு உலகம் அழிக்கப்படுகிற போது இந்த பகுதி சொர்க்கத்தோடு போய் சேர்ந்து விடும். அது அழிக்கப்படாது, சொர்க்கத்தோடு போய் சேர்ந்து விடும். அந்த இடத்துல தொழுகிறது சொர்க்கத்துல இருக்கிற மாதிரி. அதனால அந்த இடத்துல தொழுவதற்கு என்று ஒரு நேரம் நம்முடைய விசா கொடுத்தா அதுக்குன்னு ஒரு நம்முடைய விசா வந்து அதுக்குன்னு ஒரு அப்ளிகேஷன் இருக்கு. அதுல கொடுத்தா நமக்குன்னு ஒரு நேரம் கொடுத்துருவாங்க. அந்த நேரத்துல நம்ம கரெக்டா அங்கே அட்டன் பண்ணிடணும். அதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நம்ம அங்கே போயிடணும். அதை செக் பண்ணி பார்த்து நம்மளை உள்ள விடுவாங்க. நம்ம ஒரு 10 நிமிஷமோ அல்லது கால் மணி நேரமோ டைம் கொடுப்பாங்க. தொழுதுட்டு துவா செஞ்சுட்டு வெளியே வந்துடணும். ஆனா இப்ப என்னன்னா, இப்போ நம்ம இந்த மாசத்துல இருந்து போனது நாங்க போறப்ப வந்து சிக்கல் வந்துருச்சு. கிட்டத்தட்ட இந்தியாவுக்கு மட்டும் இருந்துச்சு. இப்போ இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ், இன்னொரு நாடு என்னது, இந்தோனேஷியா, இந்த 4 நாடுக்கு ரவுலா பெர்மிட் இல்லைன்னு சொல்லி
ஏன், என்ன காரணம்?
என்னன்னு தெரியல. அதான் சவுதி பண்ணாங்கன்னா என்ன பண்ணாங்கன்னு தெரியாது. அப்ப நாங்க போறப்பவே அப்படி எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்தாங்க, எவ்வளவோ பேசி பார்த்தாங்க, முடியல.
ஃபுட்டு போட்டுருவாங்கன்னு பயப்படுறாங்க.
இல்ல இல்ல இல்ல, கூட்டத்தை குறைக்கிறதுக்கு தான். கூட்ட அதாவது ஆமா, இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ், இந்தோனேசியா.
இருந்து தான் கூட்டம் கூடுறது.
நீங்க போனீங்கன்னா இந்தோனேசியாக்காரங்க நிறைய பார்க்கலாம். அப்ப எந்த நாட்டுல இருந்து அதிகமா கூட்டம் வருதோ கொஞ்சம் அதை க்ரௌடை கொஞ்சம் கம்மி பண்றாங்க. ஒரேடியாவும் தடுக்க மாட்டாங்க, கொஞ்ச நாளைக்கு இருக்கும், அப்புறம் திடீர்னு ஓப்பன் பண்ணுவாங்க, அப்புறம் திடீர்னு நடப்பாங்க. இப்ப வந்து காபத்துல்லாக்குள்ள யார் வேணாலும் போலான்னு இருந்து அதை மாத்தி இப்ப எஹ்ராம் கட்டினது மட்டும்தான் உள்ள போகணும், கூட்டத்தை கண்ட்ரோல் பண்றதுக்கு. நார்மல் ட்ரெஸ்ல பெண்கள் பிரச்சனை இல்லை, அங்க உள்ள போய்க்கலாம். ஆனா ஆண்களுக்கு கட்டுப்பாடு, எஹ்ராம் இருந்தாதான் உள்ள விடுவாங்க, எஹ்ராம் ட்ரெஸ் இல்லைன்னா உள்ள விட மாட்டாங்க. அப்போ ஒரு கூட்டத்தை கண்ட்ரோல் பண்றதுக்கு அவங்க ஒரு யுக்தியை கையாளுறாங்க. அது மாதிரி இங்கேயும் இப்ப அதனால நாங்க என்ன பண்ணோம் அப்படின்னா, நுசுக்குன்னு சொல்லி ஒரு அப்ளிகேஷன் ஹாஜி சொல்லுவாங்க. அதுல அவங்களுடைய பாஸ்போர்ட்டை கொடுத்து இதை விசா நம்பரை கொடுத்து அதில் உள்ள என்ட்ரி பண்றப்ப நமக்கு உண்டான ஒரு நேரம் கிடைக்கும். அது அங்க போய் ஹாஜியார் என்னன்னு சொல்லுவாங்க. அதனால வந்து அதை அங்க போய் தரத்தீப் செய்யப்படும் உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ். அது கொஞ்சம் முன்ன பின்னர் தான் நம்ம அல்லாஹ் என்ன செஞ்சோம், அது அரசாங்கத்தினுடைய முடிவு. அது இது அரசாங்கத்தினுடைய முடிவு, நம்ம கையில எதுவுமே இல்லை. பொதுவா நம்ம ஒரு செய்தியை மனசுல உள்ள வச்சுக்கணும், அல்லாஹ் நமக்கு நாடிட்டா அது யாராலையும் தடுக்க முடியாது. அல்லாஹ் நமக்கு நாடிட்டா அது யாராலையும் தடுக்க முடியாது. இமாம் ஹசன் பஸ்ரி சொல்லுவார், அலிம்த அந்த ரிஸ்க்கு லா யஹுதுஹு கைரி, எனக்குன்னு என்ன ரிஸ்க் இருக்கதை யாரும் எடுத்துட முடியாது, யாரும் அதை என்ன செஞ்சிட முடியாது, தடுத்துட முடியாது. அது மாதிரிதான் அல்லாஹ் நமக்கு என்ன நாடி இருக்கான்னு அது கண்டிப்பா நடக்கும். அல்லாஹ் நமக்கு நாடலன்னு சொன்னா அது எப்படி என்ன கூப்பாடு போட்டாலும் என்ன முயற்சி செஞ்சாலும் எவ்வளவு பணம் காசுகள் செலவு பண்ணாலும் அல்லாஹ்வுடைய நாட்டத்துல நமக்கு கிடைக்காதுன்னு இருந்தா அது கிடைக்காது. அதனால அந்த சூழ்நிலைகள் எப்படி இருக்குதோ அல்லாஹ் நமக்கு நிச்சயம் நாடுவான், நம்ம துவா செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நம்முடைய நாட்டத்துக்கு தோதுவாக நமக்கு நடக்கும். அதான் நம்முடைய ஆசையும் கூட. நம்ம அரசாங்கத்தினுடைய சில முடிவுகள் சில முன்பின் இருக்கும்போது அந்த சூழ்நிலைக்கு தகுந்தவாறு நம்ம அதை சபூர் செஞ்சு கொண்டோம்னு சொன்னா அந்த பொறுமைக்குண்டான நற்கூலிகளையும் அல்லாஹ் நமக்கு தருவதற்கு போதுமான இன்ஷா அல்லாஹ். அப்ப அங்க நபிசல்லாஹ் அவர்களை சலாம் சொல்லுவது, ரவுலால தொழுவது இரண்டும் ரொம்ப முக்கியமான அமல். ரவுலால தொழுவது நம்ம ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி சொர்க்கத்தினுடைய ஒரு பகுதி இன்ஷா அல்லாஹ். அதுக்குண்டான வாய்ப்புகள் அல்லாஹ் நமக்கு கொடுப்பா, கண்டிப்பா நடக்கும். நல்ல எண்ணத்தை வைப்போம், நம்ம அமாலு பின்னியர் நல்ல எண்ணம் வைப்போம், நம்முடைய எண்ணத்துக்கு தோதுவாக அல்லாஹ் சூழ்நிலைகளை நமக்கு சாதகமாக ஆக்கி தருவான் இன்ஷா அல்லாஹ். அவர் நபிசல்லாஹ் பெண்களுக்கு பிரச்சனை இல்லை. இரவு நேரத்துல 10 மணில இருந்து 1 மணி வரையிலும், 9 மணில இருந்து 1 மணி வரையிலும் அவங்களுக்கு 34ஆம் நம்பர் கேட்டுன்னு நினைக்கிறேன், 30, ஆமா 30 அந்த கேட்டு வழியா உள்ள விடுவாங்க. அவங்களுக்கு பாதி பகுதி அந்த பச்சை கம்பளத்துல பாதி பகுதி திறந்த நிலையில விட்டுருப்பாங்க. அது வழியே பெண்களை உள்ள விடுவாங்க. அவங்களுக்கு வந்து இது மாதிரி பெருமிடு தேவையில்லை, தொழுதுட்டு வெளியே வந்துடலாம். அந்த நேரத்தை பெண்கள் பயன்படுத்திக்கலாம் இன்ஷா அல்லாஹ். சரி, இப்ப மதீனால இருக்கிறப்ப இந்த ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியமானது. அடுத்து நாம அமல்களை ரொம்ப நம்ம கவனம் செலுத்தணும். அமல்களை ரொம்ப கவனம் செலுத்தணும். தேவையில்லாத வீண் பேச்சுக்கள், தேவையில்லாத செயல்பாடுகளை முழுமையா நாம் தவிர்த்து கொள்ளணும். ஒவ்வொரு இடத்துக்கும் போகும்போதும் நபி இந்த நடந்த இடம், நபியுடைய பாதம் பட்ட இடம் அப்படிங்கிற அந்த உணர்வோடு அந்த கண்ணியத்தோடு நடக்கணும். பெரும்பெரும் ஷேகுமார்கள், பெரும்பெரும் இறைநேசர்கள், வெளிமார்கள் எல்லாம் மதீனாவுக்கு போகும்போது சிறுநீர் கூட நம்ம அந்த மதீனாவில கழிக்க மாட்டாங்க. அமல்கள் எல்லாம் முடிச்சுட்டு ஊருடைய எல்லை பகுதிக்கு போய் சிறுநீர் கழிச்சுட்டு ஒளி செஞ்சுட்டு சுத்தம் அடைஞ்சிட்டு திரும்ப ஊருக்குள்ள வந்து அமல் செய்வாங்க. ஏன் இவ்வளவு தூரம் சிரமம் எடுத்து அவ்வளவு தூரம் போயிட்டு வரீங்கன்னு கேட்டா, எங்க போய் சிறுநீர் கழிச்சாலும் நபியுடைய கால் இங்க பட்டிருக்குமோ, இங்க நடந்திருப்பாங்களோ, இங்க பாதம் பட்டிருக்குமோன்னு எங்களுக்கு ஒரே ஒரு வருத்தம் ஆயிருது. அதனாலதான் எதுக்கு அந்த வருத்தம் சொன்னா ஊருடைய எல்லை பகுதிக்கு போயிடுறோம் அப்படின்னு சொல்லி பெரும்பெரும் இறைநேசர்கள் நபி அவர்களுடைய காலடிப்பட்ட அந்த மண்ணுக்கு கூட அவ்வளவு மகத்துவமான ஒரு கண்ணியத்தை கொடுத்திருக்கிறார்கள். அந்த கண்ணியத்தோடு அந்த மண்ணில் நாம் இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அந்த மாதிரி நாம் இருந்துக்கலாமா இன்ஷா அல்லாஹ். அதனால மக்காவிலையும் சரி மதீனாவிலையும் சரி நம்முடைய முதல் நோக்கம் அமலுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறதா இருக்கும். அமலுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அதுக்காக தான் நாம் இங்க இருந்து போறோம். அமலுக்கு முக்கியத்துவம் கொடுங்க இன்ஷா அல்லாஹ். நம்முடைய அமலுகளை அல்லாஹ் எளிதாக்கி தருவான். எந்த நியத்தோடு இங்கிருந்து நாம கிளம்புறோமோ அந்த நியத்து தான் நமக்கு கடைசி வரையில் இருக்கும். அதனால அது கிளம்புறப்பவே பூர்த்தியான அமல் அல்லாஹ்வுக்காக நான் செய்கிறேன் அப்படிங்கிற எண்ணத்தோடு நாம் இங்கிருந்து கிளம்பி போயிட்டோம்னு சொன்னா அல்லாஹ் நமக்கு இஹ்லாஸை கொடுத்துருவான், அமல்கள்ல பூர்த்தியான ஒரு தன்மையை கொடுத்துருவான் இன்ஷா அல்லாஹ். அது மாதிரி நாம் செஞ்சுக்கலாமா இன்ஷா அல்லாஹ். அடுத்த பயணத்தினுடைய ஏற்பாடுகள் எப்படி போனோம், எப்படி வரோம், அதனுடைய தரத்தீவுகள் என்ன அப்படிங்கிறத நூறு அவங்க ஹஜரத் அவங்க சொல்லுவாங்க இன்ஷா அல்லாஹ்.